காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
ஆறு கட்டி வளர்த்தால் மகாசனம் என்று ஏழு கட்டி வளர்த்தாம் தமிழகம்.
என் தமிழகத்திலே நிலவளம், ஓ உயர்ந்திருக்க
நீர்வளம், குடிவளம் இத்தமிழகத்தை முதல்ல
தான் இந்த கனகபுரி நாடு.
இந்த கனகபுரி நாட்டிலே போர்ப்படை தளபதி அதிகாரங்கள் சீர சிறப்பாடு வாழ்ந்து
மேற்கொண்டு வருகிறேன். என்னோடு வர வேண்டிய
வருகிறேன்.
சோக்காக்கிதுங்கோ கட்டிக்கிட்டு சந்தோஷம் தான். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. சோக்காக்கிதுங்கோ.
அவளை கட்டிக்கிற சந்தோஷத்தா விடிஞ்ச தாத்தாலே படக்குற வழக்கனே உன்னோட நினைப்புல வந்துட்ட வா.
ஏய் விடிய காத்தால கண்ணு கூட விளக்கிறேன், விடிய காத்தால படுக்கூட விளக்கிறேன்.
உன்னோட நினைப்புல வந்துட்ட வா தாப்புல கிளாக்கு சீக்கிரமாடி வருவாது மாமனுக்கு நாலு குவார்டர் தான்.
ஏன் என்ன மொத்தங்கிறா ஓட்டி போச்சா? ஆச்சாரியா வாடா.
அமைதியா அமைதியா.
அடமானம் வச்சுட்டுக்கிறேன்.
டேய் வாடா.
வர முடியாது போடா.
டேய் வாடா.
நல்லவளா சாவுறான், அவன் சாக மாட்டான். ஐயா
வாடா.
ஒதிரி ஒதிரி என்ன புடிச்சுக்கிறான்.
ஹேய்
வர முடியாது போடா.
டேய் ரமேஷ வாடா.
டேய் சுரேஷ் வர முடியாது போடா. வர முடியாது போடா.
வாடா.
ஒரு மரியாதை இல்ல. குச்சின்னு பரோட்டா மாவா பிச்சு குச்சி வேற சும்மான விட்டு வரான். இதுக்கு வந்து சும்மா அடிக்கிறாரு.
ஒரு பயம்
பயம் இருந்தா அச்சா அவன் மயிர் போய் போடுங்க. முன்ன சும்மா மேல இங்கே பிடிச்சி கிடக்குறான். போட்டு போயின்னு வந்துடுறான்.
யாரா?
எப்படி சாமான் நிற்கிட்டான்?
அவளால பார்த்து எடுத்துக்கலாம் போ.
முந்நூறு
போ.
முகூர்த்த நாள் ஆயுத பூஜை போட்டு வச்சுக்கிறேன் நான்.
ஆ டேய் வாங்க
நான் நேரம் தெரியல.
ஆ என்னங்க
வாடா. என்ன டான்ஸ் அது?
என்ன என்ன டான்ஸா?
என்னடா பண்ண?
ஆ ஆ சட்டிப்பானை.
என்ன பண்ண? கண்டிப்பானே.
ஆமா.
டேய் ஆடிய நாட்டியம் அது விடு.
என்ன? ஆ ஆமா,
எனக்கு முன்னே வரக்கூடியவன் ஏண்டா உனக்கு முன்னால் காலத்தாமதம்?
நான் வரத்துக்கு தான் நேரம் செவ நேரம் வர சொன்னேன்.
இன்னும் கோயில் போய்
உன்ன
கோயில் போய்
ஒதிக்காதடா ஓவுது அச்சிங் நடக்கிறாண்டி அம்மா. ஐயா ஐயா உங்க வாயா தாலி அறக்கும்
போச்சு.
போயிச்சா?
ஆ ஆ எங்க
உங்க வாயா போயிச்சா? நீ போலியா? வாயா போன இடத்துக்கு என்ன?
டேய் இவ்வளவு சீக்கிரமா
ஆ ஏன் குப்பையில போட்டு கொளுத்திட விடு.
எமனால கூட என் உயிரை எடுக்க முடியாது. என் ஓலை தேடிக்கிறேன் எங்க போட்டு. எதுக்கு எதுக்கு? மூதேவி
வரும்போது யாருல பாடணுமா வர?
ஆமா, வரவையில லெவடியாவில பாடிந்து.
இந்த பாட்டு நீ எங்கடா கேட்ட?
லெவடியா லெவடியா.
ஏய் அது லேவடியா இல்ல,
ஆ வேற என்ன?
Radio radio
radio radio வானில புட்டி
வானொலி பெட்டி.
வானில புட்டி
வானொலி பெட்டி.
அச்சு நடக்காதடா பாய் நோவல்றா எனக்கு. நான் தான் உள்ள துணி கட்டிக்கிறேன். என்னத்துக்கு அச்சுக்கார?
ஏய்
நீ கை தான் நோவ போது அச்சுக்கார.
காலதாமதிய
கழுத்து மோட்டில் கட்டடிக்கிற மாதிரி அச்சு கிடக்குறேன்.
சொல்ற? டேய் ஏன் காலதாமதம்?
ஆ வீட்டுக்கு போனா என் பாட்டி போராட்டம், இங்க வந்தா உன் போராட்டியா?
என்னடா பாட்டி கொடுக்க போறாட்டா?
கம்யூனிட்டி முண்டை வயசான காலத்துல எங்கன்னா சும்மாக்கிறா?
என்ன?
ஆ என் நேரமும் பதார்த்தம் வாங்கி எனக்கு நான் உடலா இருக்கா?
டேய் வயசான காலத்துல
ஆ ஏங்க வீட்டுல இருந்து சாப்பிட்டு மூலையில முறை கிடக்குறீங்க.
வாய் கொடுங்க சாப்பிட நினைப்பாங்க.
அதனால வேற என்ன கேக்குறா?
பதார்த்தம் கேட்டுக்கிறா. பதார்த்தம் பாட்டி பதார்த்தம் கேட்டா இந்த வயசான காலத்துல பீஸா பர்கர் கேக்குறான்.
ஆ வேற என்ன கேட்டா? என்னப்பா?
Pizza burger spring roll கபாங்
Pizza burger spring roll
ஏய்
மொக்கா மக்கா மொக்கா மக்கா.
புரியுது பொழுது விட்டதா?
ஆ ஆ சிக்கமா சிக்கா மகாவா அடாடா சிரிக்காதடா சூத்து வாயில பத்தி பார்த்துட்டு உக்காடுறது
டேய் சிக்காங்க மகா சிக்கா மகா ஆ சிக்கா மகா.
ஜிப்லே
பெரிய வீலன் பாக்குறியா? நல்லதா வீட்டு பாட்டி பதார்த்தம் கேட்டாலே அப்படி பையன் என் பாட்டியான துட்டு வாங்கிட்டு மார்க்கெட்டு போனையா?
டேய் பாடி பதக்கடா.
டேய் ரித்து என்னடா ஆடிக்கிட்ட
என்ன? ஆ துட்டு வாங்கிட்டு.
ஏண்டா நல்லா தானே சம்பாதிக்கிற சம்பாதிக்கிற நீ ஏன் பாட்டிக்கு ஒரு நாளைக்கு பாதத்தை வாங்கி கொடுத்தா என்ன?
ஆமா, யார் செலவுல கேக்குறாரு அவரு?
உன் செலவுல என்ன?
என்கிட்ட ஏது பணம்?
ஏன்
நானே ஏகப்பட்ட இடத்துல கடை வாங்கிட்டான், அவன் கார் எடுத்துக்கிட்டே இருக்கிறான். I am great escape. Oh my God. Save save puppy save.
ஏண்டா
சாமான
கடை வாங்கின ஒன்னாக்கா
கடை கொடுத்த காரணத்துக்கு தேடுறதானே செய்வான்.
பணம் கொடுத்தவன் கார் எடுத்துக்கிட்டான்னா வாங்கணும் ஓடத்தான் செய்வான்.
நீ ஏன் ஓடுற?
என்னடியா அவன் ஏன் தெத்துறான்?
நீ ஏன்டா ஓடுற? அவன் கத்துனா நீ ஓடுற.
ஏய் குத்த கம்மியாச்சு ஏன் திருப்பி கேக்குறான்?
ஏய் கம்யூனிட்டி அறிவில்ல, வாங்க வாங்க என்ன சொல்லி வாங்குற?
என்ன என்ன சொல்லி வாங்கின?
ஐயா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, எனக்கு துட்டு கொடுன்னு கேட்டு வாங்கல, வாங்கின கடனை சொல்லு தவிர.
ஆ கஷ்டமாக்குதுல கஷ்டமாக்குதுல பணம் வாங்கும்போது என்ன சொல்லி வாங்கினேன்?
என்ன?
சாமி என்கிட்ட பத்து நிமிஷம் இல்லை சாமி, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடு அப்படி கேட்டேன்.
ஆ
பத்து நிமிஷம் கூட இல்லாதவன் பத்தாயிரத்து எப்படா திருப்பி கொடுப்பான்? அப்படி யோசனை பண்ணி கொடுக்கல.
பணம் கொடுத்துட்டு போகும்போது வரும்போது கேட்பானா? நான் நின்னுக்கிட்டு கை கட்டிக்கிட்டு போய் நான் தலையடிச்சான்
சரி,
கடை வாங்கினா கடன் திரும்ப கொடுக்கணும்டா.
நான் தலையடிச்சான். அதே
கடை வாங்கினா கடத்தை கண்ணியமா திருப்பி கொடுக்கணும்.
ஏங்க மறுபடியும் தெரியாத பேசுற?
ஏன் கொடுத்தாரு?
அவர்கிட்ட இருக்குது கொடுத்தாரு, என்கிட்ட இல்ல வாங்கினேன், முடிஞ்சு போச்சு.
ஒரே வாரத்துல முடிச்சிட்டாடா.
அவ்வளவுதான்.
அவர்கிட்ட இருக்குது, அதனால கொடுத்தாரு.
ஆமா முடிஞ்சு போச்சு.
உங்ககிட்ட இல்ல, நீ வாங்கின. சைலண்ட்.
சைலண்ட் சைலண்ட்,
சைடில் பேசாதீங்கண்ணா. எவ்வளோ அமைதியாக இருக்கிறீங்க, எனக்கு மூளை வேலை செய்யும். பேசுனா எங்களுக்கு மைண்டு பிளாக் ஆகும். அவ்வளோதான்.
டேய், கடை வாங்கினா கொடுத்த
அவ்வளவுதான்.
அப்ப கொடுத்தவன் கடங்காரன்.
வாங்கின ஒரு வள்ளலு
அல்லது இப்படி.
என்கிட்ட வா, என்கிட்ட வாங்கின ஐயாயிரம்
ராமசாமி கொடுத்த பணம் தான்.
தேவி.
டேய்,
என்னங்க
இருந்தாலும் ஏன்டா காலத்தாம சொல்ற?
பாட்டிக்கு வாங்க
போனேன்.
பதார்த்தம் வாங்க போனா ஐயா நேரா மார்க்கெட்டு போய் பார்த்தா கும்பல் கும்பலா கொட்டி வச்சுக்கிறான், போர் போரா கொட்டி வச்சுக்கிறான், செத்து வச்சா சைஸ் சைஸா குண்டு குண்டா உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு.
ஆ போனா என்னது என்னது? ஆ என்னது? உருளைக்கிழங்கு.
ஆமாங்க, நேரா போய் விளைய வச்சாச்சே.
ஆ சரி.
அண்ணே எப்படி நான் உருளை அந்த கம்யூனிட்டி நீ கேட்கனா உருள் மேற்கனா உருள் வா வருமா வராதா?
அப்படின்னு நீ கேட்ட.
ஏன்டா டேய் புத்தி கட்டவனே
என்ன
தப்பு உன் மேல வச்சுக்கிற, அவன் மேல
கோபப்படுற?
ஏங்க எப்படிண்ணா உருளைண்ணே?
நீ கேட்டது எப்படி கேட்ட? அதான் தப்பு.
ஏன்
ஒரு கிலோ உருளைக்கிழங்கு எவ்வளோன்னு நீ கேட்டுக்கணும்.
ஓ my God, அப்ப ஏன் மேல தப்பா?
நீ எப்படி ஊர்ல அவன் கேட்கனா ஊர்ல மாதிரி விடுறான் அவன் சொல்றான்.
சரி உருளைக்கிழங்கு வேணா கீரை வாங்கி வேணா என்னன்னு வந்தா ஒரு பாட்டி அண்ணன் குடியில கீரை வச்சுக்கிட்டு வித்துக்கிறாங்க.
ஆ ஆ
கீரையா சும்மா தள் தள்ளு போல போல இருக்குது.
அதனால தள் தள்ளுன்னு போல போலன்னு.
பச்சை பச்சைன்னு வித்து தள் தள்ளு இருக்கான், ஆவி போய்கிட்டலாம் போல போல தானே இருக்கான்.
ஆ ஆமா சரி.
நேரா போய் கீரை விளைய வச்சாச்சே. பாட்டி எப்படி கீரை அவ பொக்காய வச்சுக்கிட்டு நல்லா தான்
அப்படின்னு நீ கேட்ட.
இங்கே தப்பு தானே பண்ணிக்கிற.
ஏன் ஓ
ஏண்டா
ஒரு கட்டு கீரை எவ்வளோன்னு அப்படின்னு நீ கேட்டுக்கணும்.
ஆ நான் எப்படி கீரைண்ணே?
நீ என்ன கேட்ட? அதான் நல்லா இருக்கிறேன்னு அவன் சொல்லிக்கிறான்.
அவன் பொக்காய வச்சுக்கிட்டு நல்லா இருக்கிறேன்டா.
ஆ சரியில்லை.
கடவுளே பணத்தை வாங்க வந்து நேரமே சரியில்லை, பையன் துட்டு எடுத்து போய் பாட்டி என்ன கொடுத்துடலாம் அப்படின்னு நேரா வீட்டுக்கு வந்தா எங்க பாட்டி எங்க தெரு மேல உக்காந்துக்கிறான்.
ஆ வந்தா உக்காந்துக்கிறா.
எதிர் வீட்டு காயமா அவங்க தெரு மேல உக்காந்துக்கிறான்.
அவங்கவுங்க வீட்டு திண்ணை மேல அவங்கவுங்க உக்காரதான் செய்வாங்க. சொந்தமா திண்ணை வச்சு வீடு கட்டுறாங்களே எதுக்கு? அவங்கவுங்க உக்காரத்துக்கு தான். வயசானா காலத்துல உக்காந்தானே ஆகணும்.
உக்காந்துக்கிற கைவன் சும்மா உக்காந்துக்கிறேன்னா என் பாட்டியை பார்த்து தலையாட்டிக்கிறான் அவன்.
என்ன?
இதோ அலியா எப்படி
தலையாட்டிக்கிறாங்க. ஆ
ஆ
வா வான்னு அவன் தலையாட்டுறான்.
தேவன்
என் பாட்டி உக்காந்தால கம்மி ஆட்டு முண்டை சும்மா உக்காந்துக்கிறாளா?
சும்மா உக்காந்துக்கலாமே.
அந்த கைவனை பார்த்து இவன் தலையாட்டிக்கிறான்.
எப்படி
அவன் வா வான்றான், இவன் வரமாட்டேன்
ஆ
இது என்ன அர்த்தம்?
வரமாட்டேன்றான். இந்த வயசுல காதல் வரலாமா? உங்க தச்சு தூக்கி சொல்லிட்டு பாரு காவாயில.
எங்க ஏண்டா வயசான பாட்டி அடிக்கிற நியாயமா இது?
என்ன ஏய் இந்த வயசுல காதல் வரலாமையா?
ஏன் இது காலையில ஒரு பிரச்சனை இல்ல.
வேற என்ன?
வயசானாக்கா
ஆ நரம்பு தளர்ச்சி.
உடம்பு நரம்பு நரம்பு தளர்ச்சி ஏற்படும்.
அப்படி நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டாக்கா ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே கை கால் ஆடத்தான் செய்யும், தலையை ஆடதான் செய்யும்.
ஆ ஆ நம்ம கூட அப்படி ஆடும்.
நமக்கு இல்லை உனக்கு ஆடும்.
உனக்கு ஆடாதா?
அது நூத்துல ஒரு ஆளுக்கு தான் ஆடும்.
ஓ உனக்கு நரம்பு இல்லையா? சிச்சாம் வர்றா ஜிலேபி வந்து.
யாரு?
ஏய்,
நான் யார்?
யார்?
எப்பேற்பட்டவன்?
வீராதி வீரன்
ஆமாம், தூத்தோட்டி பேரன்.
சோராதி சோரன் வீரன் எனக்கு நிகர் யாருமே இருக்கக்கூடாது.
யானா யாருமே கிடையாதுங்க.
இருந்தாலும் போர்ப்படை தளபதி
இந்த கணவர் என்று
ஆமாம், ஏ
கரிகாலன் பேர்
கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
உண்மை.
என்ன
உனக்கு ஒரு பரிசு தரலாம்னு நினைக்கிறேன்.
யாரு எனுக்கா? வேணாம் வேணாம் ஐயா.
இல்லை இல்லை கொடுத்தே ஆகணும்.
குத்தி ஆகணுமா?
ஆமா.
என்ன பரிசு?
டேய், இந்த நாய்க்கபாளையம்
ஆ ஆமா. என்ன தெரியல, என்னத்த பார்த்துட்டாரு இப்போ பரிசு கொடுக்குறாராமே.
பரிசு தரண்டா.
ஆ
இதெல்லாம் உழைக்கிறோம்.
எனக்கு கூட எனக்கு கூட எனக்கு கூட எனக்கு கூட
வா வா வாங்கிக்க வா,
வா ராஜா வா, உனக்கு கூட வேணாம்
எனக்கு கூட.
வாங்கிக்க வா.
ஆமா எனக்கு கூட.
பரிசு. சரிடா.
ஆ ஒரு பக்கம் வெண்ணெய் ஒரு பக்கம் நெய் வைக்க கூடாது.
ஆ
இல்ல இல்ல இல்ல, நான் ரெண்டு பக்கமா சுண்ணாம்பு வைக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க.
எனக்கு கூட. சரி சரி.
ஆ ஓ ஆ
டேய், பரிசர சொன்னேன்.
இந்த நாய்க்கபாளையம்
ஆமா
இந்த கிராமத்திலே சீர சிறப்பாடு
ஆமா.
திருவிழா செய்து பகவானுக்கு மகா நடந்துக்குது.
ஆ ரோஜா நாடகம் என்று நாடகம் நடந்துக்குது ஐயா. ஆ
இங்கே அமர்ந்திருக்க மக்கள் கூட்டம்.
ஆமா.
எப்படியா மக்கள் கூட்டம் வளகடன்னு இருக்குது.
ஆ ஆ ஆ
இந்த கூட்டம் இந்த ஒரு
கம்பெனிக்கு மட்டும்தான், வேற எந்த கம்பெனி கிடையாது.
ஆமா. விடுவாய்.
இருந்தாலும்
ஆ
இந்த கூட்டத்தை
நான் ரெண்டா பிளக்க போறேன்.
ஏங்க நல்லா இருக்கிறவங்கள யார் ரெண்டா பொழக்க போற?
டேய் ரெண்டு பாகமா பிரிக்க போறேன்னு சொல்றேன்.
ரெண்டு பாகமா பிரிக்க போற.
ஆமா, அருண் வீடியோ எடுத்துக்கிறான் பார், இதுல இருந்து நேரா அப்படின்னு எடுக்கும்.
ஆ இந்த கேமரா, இந்த கேமரா அந்த பேனர் வரணும்.
ஆமா, அது உட்காந்து பாரு, ஆரஞ்சு கலர் போடுவேன், அது வரைக்கும் அப்படியே நேரா அப்படியே இந்த பக்கம்.
ஆ ஆ ஆ மத்த ஆரஞ்சு இல்லடா, அது எல்லோ.
ஆ ஏதோ ஒண்ணு எனக்கு கண்ணு தெரியல விடு.
கண்ணு தெரியலையா? ஆ ஆ
டேய்
அப்படியே ரெண்டா பிரிக்கிறேன்.
ரெண்டா பிரிச்சு.
இந்த பக்கம் யாரு பேசுறாலும் சரி,
ஆ ஆ இந்த பக்கம் ஐயா
எப்படியா
இந்த பக்கம் யாரு பேசுறாலும் சரி, இது உங்க பக்கம்
யாரு பேசுறாலும். ஆ ஆ
ஞாபகம் வச்சுக்கோ.
யாரு பேசுறாலும் சரி, அடி உனக்கு ஏ பேசுப்பா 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 பேசுப்பா
ஆ ஐயோ நானா பேசாதீங்கன்னா ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்கி தரணும்.
பேசு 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 பொண்ணு பேசு.
அண்ணா, அவங்கள ஆம்பளைக்கு கோட்டு வாங்கி கொடுத்துட்டேன்.
ஆ ஆமா,
தாய்மார்லாம் உட்காந்து அவனுக்கு கூட அதை கொடுக்க முடியும்.
அவங்களுக்குலாம் கால் சவரம் கம்பல் இலவசம்.
ஓ.
அவங்களே காசு வரும்.
ஆமா, பேசாதண்டா.
எங்க போய் எடுக்க போற நல்லா?
எங்கன்னா எடுக்கிற உனக்கு ஏண்டா?
சரி,
ஏய்
ஆ
பரிசு கேட்டு வந்தா வர குழந்தை வரா.
இந்தாங்க.
கொடுங்க பரிசு.
ஆமா
இந்த பக்கம் எப்படியா Left side
இந்த பக்கம். ஆமா
இந்த பக்கம் யாரு பேசுறாலும் சரி,
அடி உனக்கு தான் வேணும்.
எனக்கு நம்பிக்கை இருக்குது, யாரும் பேச மாட்டாங்க இந்த பக்கம்.
ஏன் அப்படின்ற?
எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஏன்னா உன் உடம்ப காப்பாத்தணும்.
ஆமா என் கஷ்டம் எல்லாருக்குமே தெரியும்.
உள்ள உள்ளே கை கருத்தா தெரியும்.
ஆமா கஷ்டம் எல்லாத்தையும் தெரியும், யாரும் பேச மாட்டோம்.
அப்படியா சொல்லிட்டேன்.
நீ கவலையே படாத, ஒரு அடி கூட வாங்க மாட்டேன் இனிமே.
வாவ்.
இவங்க எல்லாம் பேசாம இருந்தாங்கன்னு வச்சுக்க, நாளைக்கு காலையில் மளிகை கடையில் போயிட்டு கம்மல் வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாண்ணா.
ஆ
ஆ.
மல்லிக்கல்ல வாணா, இரும்பு கல்ல வாங்கிடலாம்.
என்னடா ஏண்டா அவன் தான் தெரியாத சொல்றான்.
மல்லிக்கல்லைய கம்பல் விற்கிறாங்க. ஆ ஆ
நீ தான் சொல்ற இரும்பு கட்டி
இல்ல இரும்பு கடல ஏமாத்துங்க.
பின்ன
அந்த நோக்கம்.
ஒரு கால் வீக்கம் ஒரு வாரமா ஆணிகால்.
எப்பதுல இருந்து? ஏன் யாருக்கு?
முடியா கோபாலே கோபாலே லூஸ் ஆயிட்டாரா என்னன்னு தெரியல.
யாரு யாரு யாரு
சிரிச்சு காட்டுறான் அம்மா
ஏய் மாத்தா பேசவே இல்லை, யாரும் யாரும் பேசல.
ஏன் பேசிக்கிறாங்க? அங்க பாரு, பாருடா, அங்க பாரு பேசிக்கிறாங்க பாரு.
அவங்க வீட்டுக்கு போறாங்க, அவங்க வீட்டுக்கு போறாங்க.
பேசல விடுறா.
ஏய்
ஆ
நான் இந்த பக்கம் திரும்பி அவன் நினைச்சுக்கிறான்.
ஆமா ஆமா,
எனக்கு நாலு பக்கமும் கண்ணு சுத்தம்.
ஏய் இருந்தாலும் வந்த காரணம்.
மன்னர் வருகிறார்.